திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூரில் நடைபெற்ற திஷா கமிட்டி கண்காணிப்பு குழு கூட்டத்தில் அரசு திட்ட பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சசிகாந்த் செந்தில் அரசு அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக பெருந்திட்ட வளாகத்தில் உள்ள ஊரக வளர்ச்சி முகமை கூட்டரங்கில் திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் திஷா கமிட்டி தலைவருமான எஸ் சசிகாந்த் செந்தில் தலைமையில் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் திஷா கண்காணிப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதாப் மற்றும் திருவள்ளூர், திருத்தணி, பூந்தமல்லி, பொன்னேரி, மாதவரம் ஆகிய சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் எம் பி சசிகாந்த் செந்தில் தெரிவிக்கையில், திருவள்ளூர் நகராட்சி பகுதிகளில் கழிவுநீர் தடுப்பது குறித்தும் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலைய கட்டுமான பணிகள் தொடர்பாகவும் மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு நடவடிக்கை குறித்து ஆய்வு மேற்கொண்டு பணிகள் நிறைவடைய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதால் ஏரியில் கழிவுநீர் கலக்காத வகையில் பைப்லைன் கொண்டு பணிகள் கழி கழிவுநீர் வெளியேற்றும் பணிகள் விரைவாக பணிகள் நடைபெற்று வருவதாகவும் குடிநீர் தொடர்பான பல்வேறு பிரச்சினைகளை தேர்வாய் கண்டிகை, காட்டூர் ஏரி, நேமம் போன்ற பல்வேறு திட்ட பணிகள் நடைபெற்று வருவதாகவும் மேலும் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு கோரிக்கைகள் மற்றும் குறைகளை மக்கள் பிரதிநிதிகள் முன்னிலையில் கேட்கப்பட்டு அந்த கேள்விகளுக்கு பதில்களும் உரிய முறையில் வழங்கப்பட்டதாகவும் மேலும் சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய தொகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சிப் பணிகள் மற்றும் திட்டங்கள் தொடர்பாக துறை சார்ந்த அரசு உயர் அலுவலர்களிடம் நிலுவையில் உள்ள பல்வேறு பணிகளை குறித்து கேள்விகள் கேட்கப்பட்டதாகவும் பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கைக்கான பல்வேறு ரயில்வே மேம்பாலம் பணிகளும் பிரதான சாலை பணிகளும் நிறைவடையும் தருவாயில் உள்ளதாக அவர் தெரிவித்தார்.
ஒரு நாலு டெக் ஆல்மோஸ்ட், ஒரு ரெண்டு டெக் போட்டுட்டாங்க சார். இன்னும் ரெண்டு டெக் போடுறதுக்கான இது இருக்கு. இப்போ ஆல்மோஸ்ட் இப்போ ஆஸ் பர் அவைலபிள்.
ஒரு தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்து ஒரு சர்வே பண்ணாங்க. அந்த சர்வே நான் அப்படியே ஃபோன் பண்ணி கேட்டேன், சர்வே பேசுறேன்.
தவறான தகவலை இந்த திசா கமிட்டியில் கொடுக்கக்கூடாதுன்றதை வச்சுங்க கவனத்தில். எப்பவுமே ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு கூட சொல்லுங்க. ஏன்னா சட்டமன்ற உறுப்பினர் கேட்குறாரு இல்லைங்களா? தவறான தகவல் கொடுத்தா அது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டம்.
இருக்குது சார். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு கோடி கிட்ட பெண்டிங் இருக்குது சார். அதாவது நம்ம வந்து இருபத்தி எட்டு எட்டுலேருந்து நாலு வாரம் வேஜஸ் பெண்டிங் இருக்குது சார். மெட்டீரியல் அமௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஏழு கோடி பெண்டிங் இருக்குது சார். ஸோ வேஜஸ் வந்து ஃபோர் வீக்ஸ், அதாவது டுவெண்ட்டி செவன் எயிட்டுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் கிளியர் ஆகிடுச்சு சார். ம் சரி.
மற்றபடி ஹவுசிங் ஸ்கீம்ல எதுனா பிரச்சனை இருக்குங்களா?
ஒன்றும் இஷ்யூஸ் இல்லைங்க சார். நம்ம
கேகே நம்ம நாலு ஹவுசிங் கட்டுறோம் sir. K K I, M V M T, R R H, P M A Y sir. So இது எல்லாத்துலேயுமே ப்ராக்ரஸ் நல்லா போகுது.
சார், இப்போ உங்களுடன் முதல்வர் கேம்ப்ல கலைஞர் கனவு இல்லம் வீடு கேட்டு நிறைய பேர் மனு கொடுத்துருக்காங்க.
வீடுகள் வந்து இந்த உங்களுடன் ஸ்டாலின் ஸ்கீமுக்காக நம்முடைய மாண்புமிகு சட்டம் நம்முடைய அமைச்சர் அவர்கள் வந்து மாண்பு முதலமைச்சருக்கு கோரிக்கை வச்சிருக்காங்க சார். ஃபைல் சர்க்குலேஷன் இருக்கு.
Morning sir. Good evening sir. நம்ம construction of buildings last time sir கேட்டிருந்தீங்க சார். எல்லாமே ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க சார்.
மேடம், அந்த ஹெல்த் அசம்பிளி.
நாங்கள் பிளாக் ஹெல்த் அசம்பிளி நடத்தி அவங்களோட ரிக்குவயர்மெண்ட்ஸை கொடுத்துருக்காங்க சார். அது போக நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து we have some requirements from our side sir. அவங்க வந்து they do not want us to cater to any infrastructure building. இந்த பிளட் ஸ்டோரேஜ் யூனிட் வந்துங்க சார், நமக்கு அஞ்சு பிஹெச்சிஸ்ல, அப்கிரேடட் பிஹெச்சிஸ்ல.